நம்ம நாலாவதா பார்க்க போறது கடகராசி. கடகராசிக்கு 2026 எப்படி இருக்கும்?
கடகராசிக்கு போன வருஷத்தை விட இப்போ கொஞ்சம் தாக்கம் கம்மியா இருக்கும். அஷ்டம சனி ரொம்ப மோசமான பீரியடு. அது வந்து அடிச்சா வெளியில தெரியும். பைக்கு திருட்டு போச்சு, வெளியில சொல்ல முடியுமா?
சொல்லலாம், பைக் வேணும்,
இதே ஒரு மனிதனுக்கு யூரினரி ஏரியால ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வெளியில சொல்ல முடியுமா?
கொஞ்சம் கஷ்டம் தான், கஷ்டம் தான்.
ஆனா கஷ்டம் கஷ்டம் தானே. சேம் பாயிண்ட முடிச்சிட்டீங்க. இந்த வருஷம் கடகராசிக்காரர்கள் வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கும்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சொல்லிடலாமா?
நீங்க எப்படி சொன்னீங்கன்னாலும் எல்லாரும் ரெடியா இருப்பாங்க, அடுத்து நெகட்டிவ் என்ன வருது.
ரைட்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேது இருக்குது, இது வந்து தப்பு. அதனால என்ன பிரச்சனைன்னு சொல்லலாம். ராசிக்கு 8ல ராகு இருக்கு, இதுதான் ரொம்ப தப்பு. ஸோ கேது ஒரு பக்கம் இப்படி குத்துறாரு, ஒரு மனிதன் இருக்கான், கேது இப்படி குத்துது, அப்படின்னு பின்னாடி போறாரு, ராகு இப்படி தலையில தட்டுறாரு. என்னடா ரெண்டு பக்கம் அடிக்கிறாங்க, இப்படி சைட்ல போலான்னு பார்க்கும்போது குரு வந்து இப்படி அமுக்குறாரு, தப்பிக்கிறான், காலை புடுறா, அட்ரா அட்ரா அட்றாங்க. இந்த மாதிரி நிலைமை தான் அவங்களுக்கு போகுது.
ஓகே.
ஸோ பாசிட்டிவ் முதல் பார்த்தா 12ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல சனி பகவான் நீர் ராசியில் இருக்கிறனால வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் லாபம் ஏற்படும். 9ஆம் இடம்ன்றதுனால தகப்பனாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும், கண்டத்துக்கு நிகரான கொஞ்சம் கஷ்டம் வரும். கடகராசிக்காரங்களுக்கு அப்பாவுக்கும் சின்ன சின்ன சண்டை வந்துகிட்டே இருக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா சரியாகும், சமரசம் ஏற்படும். வழக்குகள் இருந்துச்சுன்னா சரியாயிடும், சமரசம் ஆயிடும், காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. தனி குடித்தனம் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பாகப்பிரிவினை ஏற்படும். அதிகமா பொறுப்பு வரும். மே மாசத்துக்கு அப்புறம் குரு வந்து உட்காந்துக்குவார். இப்ப நீங்க இருக்கீங்க, ஜாலியா இருக்கீங்க, கல்யாணம் ஆகிட்டு ஒரு பொறுப்பு, அவருக்கு சோறு பண்ணணும், அவருக்கு சமையல் பண்ணணும், ட்ரெஸ் பண்ணணும், குழந்தை பிறகுது, முடிஞ்சா உங்களால பண்ண முடியாது. அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷம் பூரா பொறுப்பு நிறைய வரும். பயங்கரமா வேலை செய்வாங்க, பிஸியாவே இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஆனா வெறுப்பா இருப்பாங்க. நல்ல விஷயம் இருக்குது. இப்ப ஒரு முதலாளி பணம் என்றானா அவன் சந்தோஷப்படுவான். ஆனா வேலைக்கு பணம் என்றவனுக்கு கஷ்டமா தானே இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த பணத்தை வீட்டு எடுத்துட்டு போறது இல்லை. அந்த மாதிரி அந்த உழைப்பு வந்து அதிக உழைப்பு இவங்களுக்கு பலன் தராது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இயற்கையா குழந்தையே கிடைக்காதவங்க கூட IVF IUF மூலமா செயற்கை முறையில குழந்தை பாக்கியம் உண்டு. நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தோட சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இது பாசிட்டிவ். இப்ப நெகட்டிவ் என்னன்னா, ராசிக்கு 8ல ராகு இருக்கிறதுனால ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. படிக்கட்டு நடந்துட்டு இருக்கும்போது இப்படி போனை பாட்டே இருப்பாங்க, ஸ்லிப்பாகி கீழே வந்துருவாங்க. கடுமையான பொருளாதார சிக்கல் வரும். 2ல கேது இருக்கும்போது கஷ்டம்னா கம்மி கஷ்டம் கிடையாது. ஃபோன் நம்பர்லாம் தேடுவாங்க, இதுக்கப்புறம் யாரா கடன் கேட்கலான்ட்டு. அவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படும். இது பொதுவான பலன். சுய ஜாதகத்துல அவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி பலமா இருந்தா அதெல்லாம் ஏற்படாது. நான் சொல்றது பொதுவான பலன். பண கஷ்டம் ஏற்படும். அத்தியாவசிய பொருட்கள் ரிப்பேர் பண்ற மாதிரி இருக்கும். ஒருத்தர் வந்து டைலரிங் பிசினஸ் பண்றாருன்னா மிஷின் ரிப்பேர் ஆகும். ஒருத்தர் டிரைவரா இருக்காருன்னா ஓன் வெஹிக்கல் கம் டிரைவரா இருந்தாருன்னா வண்டி ரிப்பேர் ஆகும். ஒருத்தர் பீரோ பண்ற வச்சிருக்காருன்னா அந்த ஸ்ப்ரே பெயிண்ட் அடிப்பாங்கல்ல, அது ரிப்பேர் ஆகும். அதை சரி பண்ணி முடிச்ச உடனே வெல்டிங் ரிப்பேர் ஆகும். அதை சரி பண்ணி முடிச்ச உடனே அந்த கட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மிஷின் ரிப்பேர் ஆகும். ஏடா இது இப்படி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் சரி பண்ணி முடிச்ச உடனே அந்த கிரைண்டிங் பண்ணுவாங்களா, அது ரிப்பேர் ஆகும். அவர்கிட்ட இருக்கிற எல்லா பொருளுக்கும் ரிப்பேர் ஆகும். சார் நான் டீச்சர் சார், எனக்கு என்ன சார் ரிப்பேர் ஆகும்னா சாக் பீஸ் எழுத எழுத உடையும், கடுப்பாகும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும்.
இந்த டைம்ல வந்து உங்களுக்கு ஃபுட் பாய்சன் வரும். அடிக்கடி டிசென்ட்ரி பிரச்சனை, சாப்பிட்டா உடனே டாய்லெட் போறது, அல்லது சாப்பிட்டா வாமிட்டிங் பண்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். வெளியூர் செல்லும் பொழுது புதிய உணவு சாப்பிடக்கூடாது. இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல சார் சின்ன வயசு தானா கேஸ்ட்ரிக்ஸ் பிரச்சனையா வரும், ஏதோ ஒண்ணு நெஞ்ச பிடிச்சி உட்காருவாங்க, சரியாயிடும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. பாசிட்டிவ் என்னன்னா வெளிநாட்டுல பிஆர் ட்ரை பண்ணவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். பிஆர் இல்லாம ஊருக்கு போடலாமா அங்கே இருக்கலாமான்ற ஆசிலேஷன் இருக்குது. ஊருக்கு போடா, என்ன மாப்பிள கஷ்டப்பட்டுக்கிறா வாப்பா, இங்கெல்லாம் எத்தனை வேலை இருக்குமானு, அப்படியே மாமா இருமாமான்னு வந்துருவான். இங்க வந்ததுக்கப்புறம் மாப்பிள அவன் வேற கம்பெனி வெயிட் பண்ண சொன்னா மாப்பிளான்ட்டு அவன் போன் எடுக்க மாட்டான். வர வரைக்கும் ஒரு மாதிரி பேசுவாங்க, வந்ததுக்கு அப்புறம் மாத்தி பேசுவாங்க. ஸோ அதனால யார் பேச்சையும் கேட்காதீங்க, என் பேச்சையும் கேளுங்க. நான் கெட்டதுதான் சொல்லுவேன், ஆனா அதுல உங்களுக்கு நல்லதான் இருக்கும். நான் கெட்டதான் சொல்லுவேன், ஆனா அவங்களுக்கு நல்லதுதான் சொல்லுவேன். ஸோ அதனால வெளிநாட்டுல இருக்கவங்க யாராவது ஊருக்கு வாப்பா பொழைச்சிக்கலாம்னா, உன் பூசாரித்தனமும் வேணாம், உன் பொங்கல் சோறு வேணாம், உனக்கு ஏதாவது வேணுமா ஊர்ல இருந்து கோடாலி தெல்ல வேணா வாங்கிடுறேன், இந்த அட்வைஸ் பண்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி நீங்க கட் பண்ணுங்க. அது யாரா இருந்தாலும் சரி. இல்ல கொஞ்சம் ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்னா கொஞ்சம் நாசுக்கா சொல்லுங்க, ஜோசியம் பார்த்தேங்க அவர் இன்னும் 2 வருஷம் அங்கேயே இருக்கு சொல்லிட்டாருன்னா என் மேல பழி தூக்கி போடுங்க, பாலாஜி தான் சொன்னான்னு சொல்லிடுங்க. ஸோ வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு நல்லா இருக்கு. அதே போல ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது ராசிக்கு 9ல ஒரு பாவகிரகம் இருக்கக்கூடாது. இப்ப செவ்வாய் அங்க போவோம், சனி அங்க ஒரு இந்த 2026 ஜனவரில இருந்து டிசம்பர் வரைக்கும் சனி அங்கதான் இருப்பாரு. அப்ப செவ்வாய் போறப்போ விஷக்கடி ஏற்படும். விஷக்கடி அப்படின்னா நாய் கடிக்கிறது, தேனி கடிக்கிறது, எறும்பு கடிக்கிறது, இது போன்ற தொந்தரவுகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு.
கடகத்துக்கு இந்த வருஷம் எத்தனை ஸ்டார் தரீங்க?
கடகத்துக்கு 2 ஸ்டார் தரலாம். ஏன்னா பாசிட்டிவ் சில இருக்குல்ல, நண்பர்கள் மூலமா உதவி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கு, சொத்து வாங்குவாங்க, இதெல்லாம் இருக்குல்ல.
நெக்ஸ்ட் வந்து துலாம்.
துலாம் பொறுத்த வரைக்குங்க நல்லா தாங்க இருக்கு, கோச்சாரம் நல்லா இருக்கு. 70% மேல நல்ல பலன்கள் வரும். 30% தான் நெகட்டிவ் பலன். அந்த 30%ஐயும் கொஞ்சம் அலர்ட்டா இருந்தாங்கன்னா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் வந்து இந்த வருஷம் போட்டித் தேர்வுகள்ல மிகப்பெரிய இம்பாக்ட் பண்ணும். ஸோ அதனால 4-5 வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டா ஒன்றும் வேலைக்கு ஆகலன்னு கிவ் அப் பண்ணவங்களாம் கூட இந்த வருஷம் எழுதுனாங்கன்னா பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். டிஎன்பிஎஸ்சி, நீட்டு, ரயில்வே எக்ஸாம்லாம் பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்குல்ல முதல் 4 மாசம், அதனால வெளிநாடு வேலை வாய்ப்பு உண்டு. திருமண வாய்ப்பு உறுதியா நடக்கும். 90 கிட்ஸுக்கும் கல்யாணம் ஆயிடும். காதல் ஒத்துக்குவாங்க. ஏன்னா காதல் ஸ்தானம் 5ஆம் இடத்துல ராகு இருக்குல்ல, அதனால இவங்க ஒத்துக்கிற அளவுக்கு இவங்களுடைய ஆக்டிங் இருக்கும். பா எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு கல்யாணம் வேணாண்டீங்களா, வேண்டாம். ஆனா என்ன நீங்க கல்யாணத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணாங்க, உங்களை பா எனக்கு பிடிக்கும்பா, உங்களை விட்டுட்டு நான் அப்படி உங்களை மீறெல்லாம் பண்ண மாட்டேன்பா, எனக்கு வாழ்க்கையே அவன் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா என்ன இன்னொரு மேரேஜுக்கு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க பாரு. இவர் யோசிப்பார், பாப்பா கிட்ட இவ்வளவு கரெக்டா சொல்லுது, சார் சார் நம்ம வேண்டாம்னா வாழ்க்கையே வேண்டாங்குது, சரி நமக்காக விட்டு கொடுத்துடலாம், சரிம்மா வாமா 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 அப்படின்னு ஒத்துக்குவாங்க. இவர் சொல்லி கொடுத்ததை தம்பி தான் சொல்லி கொடுத்துருப்பாரு.
தம்பி தான் ட்ரை பண்ணிடுவார். அந்த மாதிரி காதல் திருமணம் ஓகே ஆயிடும். பண வரவு எதிர்பார்ப்பை விட அதிகமா இருக்கும். ஓரளவுக்கு பணம்லாம் நல்லா இருக்கும். அதே போல இவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கு. ஏன்னா துலா ராசிக்கு 5ல ராகு இருக்குல்ல, இந்த ராகுக்கு எது குழந்தை விஷயத்துக்குலாம் அவங்க சப்போர்ட் பண்ணும். ஸோ குழந்தை விஷயங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டா இருக்கும். குழந்தையே 10 வருஷமா இல்ல, துலா ராசி பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, இந்த வருஷம் IVF IUF பண்ணாங்கன்னா கண்டிப்பா கிளிக் ஆயிடும். கோர்ட் வழக்குகள்லாம் இருந்தா சாதகமாயிடும். வேலையே இல்லாத துலா ராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்க துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு ஊசலாடிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஜாப் செக்யூரிட்டி ஏற்படும். தொழில் பண்றவங்களுக்கு இந்த வருஷம் அருமையான டைம், அபிவிருத்தி ஏற்படும். இந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன், பட் இருக்குது.
அதுதான் திடீர்னு நீங்க சொல்றீங்க, இதெல்லாம் இந்த ராசிக்கு சொல்றீங்க.
இல்ல இல்ல உண்மையிலே இருக்குது, சொல்லாம இருக்கக்கூடாதுல்ல.
சரி, ஓகே
அதனால அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி ஏற்படும். ஒரு ஹோட்டல் துளாராசிக்காரங்க ஹோட்டல் வச்சாங்கன்னா இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடலாம். அட்லீஸ்ட் உள்ள 4 டைனிங் டேபிள் போட்டு இன்னும் 8 பேர் உட்கார்ற மாதிரி வசதிகளை ஏற்படுத்தலாம். எல்லாமே நல்லா இருக்கு. நெகட்டிவ்னு பாத்துட்டீங்கன்னா இப்ப வேலை இருக்கிற இடத்துல ஒரு சிக்கல் வரும், ஓவர் ப்ரெஷரா இருக்கும். புதுசா வந்த அதிகாரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாரு, வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். இவ்வளவு நாள் ஓபி அடிச்சிருப்பாங்க, இப்ப நீ டெய்லி ஒர்க் ஷீட் பண்ணி நீ காலையில இருந்து என்ன பண்ண எழுதி கொடுத்துட்டு போப்பான்னுவாங்க, இவங்க தடுமாறுவாங்க. ஸோ இதெல்லாம் ஏற்படும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். இந்த கிராம்ப்லாம் ஏற்படும். இந்த கையில கிராம்பு, கீழே விழுந்து காயம் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சார்ந்த ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படும். மூத்த சகோதரத்துடன் சின்ன சின்ன வருத்தங்கள் ஏற்படும். துளாராசிக்காரங்க அண்ணா அக்கா இறந்தாங்கன்னா அவங்களோட சின்ன சின்ன வாய்க்கா தகராறு, சில சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே. இந்த வருஷம் துலா ராசிக்கு நீங்க எவ்வளவு ஸ்டார் தரீங்க?
ஸ்டார்னா 5 கொடுக்கலாம், 6 கூட கொடுக்கலாம்.
5 கொடுக்குறீங்களா? அதெல்லாம் இவர் வந்து 5 தொட்டுறது நான் நம்ப முடியாம உட்காந்துருக்கேன், இல்ல 6 வேற கொடுக்குறேங்கிறாரு. துலா ராசிக்கு இந்த வருஷம் சூப்பர் தான் போல. இந்த வருஷம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசிக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஸோ ராசியிலேயே குரு பகவான் இருக்காரு. ஸோ இது நல்லா தான் இருக்கு. 10ல் சனி இருக்கிறதுனால பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட்டு, வழக்கு வெற்றி, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, லாபம் ஏற்படும், இதெல்லாம் நல்லது. அதே போல 9ல் ராகு இருக்கிறதுனால அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வெளிநாட்டு தொடர்பு மூலமாக லாபங்கள்லாம் கிடைக்கும், ஆதாயங்கள்லாம் கிடைக்கும். கடன்லாம் இருந்துச்சுன்னா அந்த படிப்படியா கடன் அடைச்சி கம்மி பண்ணுவாங்க. 9ல ராகு இருந்தாலே கடன்லாம் குறையும், வருமானம் அதிகமா வரும், அதனால கடன் அடைச்சிருவாங்க. சில பேர் வந்து கடன் வாங்கிட்டோம், அவனுக்கு என்ன பண்ண போறான், என்ன பண்ண போறான், இருக்கு நம்பிட்டே இருக்குன்ற அவனுங்களுக்குலாம் கிடையாது. கடன் வாங்கினா திரும்பி கட்டணும்னு இருக்காங்களா, அவங்களுக்குலாம் கடன் குறையும். ஒரு இடமாற்றம் ஏற்படும், நல்ல இடத்துக்கு மாறுவாங்க. எதிர்பாராத இடமா இருக்கும். திருநெல்வேலிக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கலாம்னு நினைப்பாங்க, தூக்கி அங்கிருந்து டேம்ஸ் வந்து ஒசூர்ல போடுவாங்க. அவங்க எதிர்பார்க்காத ஆப்போசிட் டைரக்ஷன்ல கிடைக்கும். பொருள் வாங்கி விற்பனை செய்யக்கூடிய ட்ரேடர்ஸ்லாம் இது ஒரு பொன்னான காலம். 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்குலாம் 50 ரூபாய்க்கு மஞ்சள் வாங்கினாங்கன்னா 90 ரூபாய்க்கு விற்பாங்க. அவங்க 60 ரூபாய்க்கு விற்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு 90 ரூபா வந்து விற்றுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரேடர்ஸ்க்கு இது நல்ல லாபம். கேது பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் கசப்புகள் ஏற்படும். உறவுகளில் சின்ன சின்ன கசப்புகள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும்.
ரொம்ப நாளா பூர்வீக சொத்து விற்பனை ஆகலையே நினைக்கிறவங்களுக்கு விற்பனை ஆயிடும். மூன்றாம் இடம்ன்றது இளைய சகோதரம். ஸோ இளைய சகோதரம் மிதுன ராசிக்காரா இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ராசியிலேயே குரு வர இருக்கிறதுனால முதல் 4 மாசம் அதிகமான பொறுப்பு ஏற்படும். விருப்பங்கள் குடும்பத்தில் நிறைவேறும். புத்திரபாக்கியம் ஏற்படும். குழந்தைகள் வந்து இப்ப மிதுன ராசிக்காரங்க குழந்தைங்களாம் ஸ்கூல் படிச்சாங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. இவனை அவ்வளவு மார்க் எடுத்தா இதை விட்டுக்கிட்டு அடிச்சாடா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி நல்லா மார்க் எடுப்பாங்க. ஸோ ஃபேமிலியா டூர் போறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசி ஓரளவுக்கு தப்பிச்சு
ஓகே, இந்த வருஷம் மிதுன ராசிக்கு எவ்வளவு ஸ்டார் தரீங்க?
கொடுக்கலாம், 5 கொடுக்கலாம். இவங்களுக்கு ஒன்றும் பாசிட்டிவ் கம்மியாக இருந்தாலும் நெகட்டிவே இல்லை.
நெகட்டிவே கம்மியா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப இல்ல.
ஆமா, 3ல கேது மட்டும் தான் நெகட்டிவ், மீதிலாம் ஓரளவு ஓகே. அதாவது இவங்களுக்கு பாசிட்டிவ் கம்மி தான், பட் நெகட்டிவ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால 5 கொடுக்கலாம்.
ஓகே, மிதுன ராசி நெக்ஸ்ட் இந்த வருஷம் சூப்பர் தான் போல. நீங்க 5 ஸ்டார் கொடுக்குறாரு பாலாஜி ஹாசனே, 5 ஸ்டார் கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் விருச்சிகம்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு, ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி, ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் வந்திருக்கார். மே மாசத்துக்கு பிறகு 9க்கு போயிடுவாரு. 10ல கேது. இதுதான் வந்து இந்த வருஷம் நிலை. ஸோ பாசிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். ஏதாவது ஒண்ணு விரும்பி இந்த வருஷம் நம்ம இதை வாங்கிடணும், ஒரு கார் வாங்கிடணும், டூ வீலர் கொடுத்துட்டு புது டூ வீலர் வாங்கிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு புது டூ வீலர் நினைச்ச விரும்பிய ஒன்று கிடைக்கும். அவங்க அது என்ன விரும்புறாங்கன்னு எனக்கு தெரியாது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், நர்ஸ், விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். உங்களுடைய பிராண்ட் நேம் உயரும். ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்க, ஒரு பிராண்டா மாறிடுவாங்க. இடமாற்றம் விரும்பிய இடத்திற்கு போவாங்க. வெளிநாட்டு வேலை செய்யறவங்களுக்குலாம் அங்கே பிஆர் கிடைக்கும். கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்க, கல்யாணம் ஆகி கொஞ்சம் பிரச்சனையா டிவோர்ஸ் ஆனவங்க, இல்லை ஏதாவது விடோவர் ஆனவங்க, விடோ ஆனவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் ஏற்படும். தந்தை மூலமா ஆதரவுகள்லாம் ஏற்படும். படிப்புல வந்து கவனம் ஏற்படும். இது வரைக்கும் கம்மியா மார்க் எடுத்தாங்கன்னா கூட இனிமே நல்லா படிக்கலாம்டா, அந்த 3 படத்துல தனுஷ் போய் டியூஷன்ல நல்லா படிக்கிற மாதிரி இவங்க படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு காரணத்துல படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நெகட்டிவ்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடம் வந்து சனி பகவான் இருக்காரு. அதே 5ஆம் இடத்தை குரு பகவான் போய் பார்க்க போறாரு. 2, 5 கூடி வரும். அதனால வந்து குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டி வரும். அதாவது மிதுன ராசி விருச்சிக ராசிக்காரங்க குழந்தைகளுக்கு செலவு பண்ணுவாங்க, பார்ட்னருக்கு செலவு பண்ணுவாங்க, பேரண்ட்ஸுக்கு செலவு பண்ணுவாங்க, அவங்களுக்கு செலவு பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும். வண்டி அடிக்கடி பழுது ஏற்படும், இன்ஜின் செலவு ஏற்படும், பெரிய செலவு, அதாவது சாதா செலவுலாம் இல்லை, பெரிய செலவு ஏற்படும். எத்தனை கஷ்டப்பட்டாலும் ஒரு ரெகக்னேஷன் இருக்காது. வேலையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன நீ அப்படி பெருசா செஞ்சுட்டமானு, ஏ காலையில இருந்து நான் தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படிம்பாங்க. அது நீ அதுக்கு தான் நீ இருக்கிற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ரெகக்னேஷன் வேலையில கிடைக்காது. கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஏன்னா விருச்சிகத்துக்கு 7ஆம் இடமான ரிஷபத்தை சனி 3ஆம் பார்வையா போகிறார். சந்தேக எண்ணங்கள் அதிகமா வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால ஸ்லீப் டிவோர்ஸ்லாம் ஏற்படும்.
ஞாபக மறதி அதிகமா வரும். இவங்களுக்கு தான் ஞாபக மறதி. எங்கேயாவது போய் வண்டியை விட்டு, அதாவது கீச்சைன் சில பேர் விடுவாங்க. இவருக்கு கீயே வண்டியில விட்டு வண்டியவே வெளியில விட்டு வந்துருவாரு. நைட் தூங்கிடுவாரு. காலைல போய் பார்ப்பாரு, வண்டியோட கீச்சைன் இருக்கும். இல்ல எதிர்ப்பு வீட்டுக்காரன் பார்த்துட்டு சாவி நல்லவனா இருந்தா சாவி எடுத்து கொடுப்பான், இல்லைன்னா அவன் பூட்டிருப்பாரு அப்படின்னு விட்டுருவான். ஸோ இந்த மாதிரி கீச்சைன் வண்டியில பஸ்ல போறப்ப ட்ரெஸ்ஸை விட்டுறது, ட்ரெயின்ல போறப்ப பேக்கை விட்டுறது, இதெல்லாம் இந்த வருஷம் பயணத்தின் மூலமாக பொருட்களை ஏமாறக்கூடிய ராசி விருச்சிக ராசி.
விருச்சக ராசிக்கு இந்த வருஷம் வந்து நீங்க எவ்வளவு ஸ்டார் தருவீங்க?
தரலாம், 4 தரலாம். இவங்களுக்கும் பெருசா நெகட்டிவ் இல்லை. பிராண்ட் நேம்லாம் உற்பத்தி ஆகுது இல்லை, வெளிநாட்டுல வேலை கிடைக்குது, மறு திருமணம் எல்லாம் ஏற்படுது இல்லை, திருமணம்லாம் ஏற்படுது இல்லை, ஒரு 4 தரலாம்.
இவ்வளவு சொல்லியுமே 4 தரலாம்.
நெகட்டிவ் ஆவரேஜ் தான் இருக்கு.
ஓகே, விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் 4 ஸ்டார் தந்திருக்காரு. ஓகே, நான் ஆவரேஜ்க்கும் மேலதான் பெட்டர் அப்படி வச்சுக்கலாம்.